வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒன்றும் இல்லை, ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தோம். அதில் தான் மீல்ஸ் போடல. அதாவது ஃப்ரெண்டினுடைய பையன், அதாவது சீமந்தம்னு வைங்களேன். ஆமாம், சீமந்தம். அது போயிருந்தோம், நல்லா இருந்தது. இங்கே கலெக்டர் ஆஃபீஸ் பின்னாடி அந்த சைடு போனால் மிலிட்ரி ரோட்டில் ஒரு மகால் இருக்குது, எஸ்எஸ் மகால்னு நல்லாயிருக்கு. ஓகே, நல்லா நல்ல வெயிலுங்க. சரின்ட்டு எல்லாம் போனோம். ஆனால் அந்த ஹால் ஃபுல்லாகவே ஃபேன்லாம் போட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. அதாவது நான் ரொம்ப நாள் கழித்து என்ஜாய் பண்ண ப்ரோக்ராமாக நினைக்கிறது. காரணம், எந்த வித ஆடம்பரம் கிடையாது. இந்த மெயின் எல்லா இடத்துலையும் இந்த மியூசிக் போட்டு டமால் டிமின்னு அடிப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. அவங்கவுங்க வராங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து சந்திக்கிறவங்க, பேசுகிறவங்க, அவங்க கதை அது இது அது நல்லா இருந்தது. அது பாட்டு அங்கே சீமந்தம் ஃபங்க்ஷன் அது பாட்டு லேடிஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பாட்டு ஜென்ஸ்லாம் அப்படியே உட்காந்து பேசியிருந்தோம். அப்புறம் சரின்னு சாப்பிட கூப்பிட்டாங்க, போனோம். சரி, கீழே போனதுக்கு ரொம்ப அருமையான சாப்பாடுங்க. ரொம்ப நாள் கழித்து. காரணம், கச்சா முச்சா நிறைய வைக்காமல் ஒரு ஹோம்லிங்க, வீட்டில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி இருந்ததுங்க. எல்லாமே ஒரு கைப்பிடி தாங்க. தேங்காய் சாதம், மாங்காய், புளியோதரை, எலுமிச்சை சாதம், அப்புறம் கருவேப்பிலையா, எஸ் கருவேப்பிலை சாதம், ஒரு வடை ஒன்று வச்சு அது, அப்புறம் முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல், ஒரு கூட்டு ஒன்று, ரசம், அப்பளம், ஊறுகாய், பாயாசம். நீங்கள் வேணால் நம்ப மாட்டீங்க. அதாவது ஜனங்க ரொம்ப ரசித்து சாப்பிட்டாங்க. நிறைய கச்சா நம்ம போகும்போதே இலையை ஃபுல்லாக வைப்பாங்க ஒவ்வொருத்தர், அது பாதி வேஸ்ட் ஆகிடும். இது அப்படி கிடையாதுங்க. இந்த 5 வகை சாதம் மட்டும் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒன்று ஒன்றா எல்லாம் சாப்பிட்ட பிறகு ஒன்று ஒன்று நம்ம கேட்க கேட்க அவங்க பரிமாறினது ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு நான் பொதுவாகவே இதெல்லாம் பார்ப்பேன், ஏன்னா வேஸ்ட் ஆகுதா, ஜனங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா நிறைய இதில் நானே கூட சில நேரத்தில் வச்சுருவேன். நம்மளுக்கு பிடிக்காதெல்லாம் வச்சுருவாங்க, அதை சாப்பிட முடியாது. ஸ்வீட்டில் 4 வகை வைப்பாங்க, நம்ம எத்தனை சாப்பிட முடியும்? ரெண்டு இல்லை ரெண்டு இடத்துல என்னடா இது என்ன பண்ண போதோன்னு நினச்சி நினச்சி சாப்பிடுவோம். அது மாதிரி இதெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு குலோப்ஜான் வச்சான், சூப்பராக இருந்தது. ஒரு பாயாசம் வச்சாங்க, சரியாயிடுச்சு அப்படின்னு நல்லா இருந்தது. பார்த்தா எல்லாருமே இலையை கொஞ்சம் அழகாக க்ளீன் பண்ணியிருந்தாங்க. அதாவது வச்சதை அழகாக சாப்பிட்டாங்க, ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதே மாதிரி வரும்போது அவர்கிட்டயும் சொல்லிட்டு வந்தேன், யார் அந்த ஃபங்க்ஷன் பண்ணவர்கிட்டயும், ஏய் சாப்பாடு அருமையாக இருந்ததுப்பாங்க சார், உண்மையிலே சொல்கிறேன், நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அதாவது ஒரு வீட்டு சமையல் மாதிரி இருந்ததுங்க. இந்த கச்சா மச்சான் இந்த மசாலா ஐட்டம் போட்டு ஒவ்வொருத்தர் இந்த பிரிஞ்சி செய்கிறேன்னு போட்டு சாப்பிடும்போது ஒரு மாதிரி மசாலா தூக்கலாக நெடி அடிக்கும். அது வீட்டுக்கு வரத்துக்குள்ளே சீக்கிரம் போகலாம் வீட்டுக்குன்ற மாதிரிலாம் ஒரு கலாட்டா போகணும். இது ஒன்றும் கலாட்டா இல்லை, உட்காந்து பேசினுக்கிறோம் பாருங்க நிம்மதியாக, இதை மாதிரி தான் இருக்குது. நல்லா அங்கேயே சாப்பிட்டாச்சு. சரி இப்போ தான் வந்தோம், நல்லா வெயில் ஆனால் அப்படின்னு. ஆனால் அந்த சத்திரத்துக்குள்ளே, ஐ மீன் மகாலுக்குள்ளே இருக்கும்போது வெயிலுன்னு தெரில. ஏன்னா அங்கே சில இடத்துல நம்ம சாப்பிட்ற இடத்துல ஃபேன் போட மாட்டாங்க, ஃபேன் ஓடாமல் இருக்கும். நான் இதெல்லாம் கொஞ்சம் உஷாராக பார்ப்பேங்க. நம்ம ஏன்னா நம்ம உடம்பு தெரியும், நம்ம கொஞ்சம் குப்புன்னு வேத்துரும். அது மாதிரி பார்த்து கொஞ்சம் சாப்பிடும்போது கொஞ்சம் ஏன்னா அதில் சூடாக இருந்தோன்னா நம்மளுக்கு சூடாகி நம்மளுக்கு வேர்த்து கொட்டிடும். ஆனால் நான் சீட்டு இருக்குதான்னு பார்க்க மாட்டேன், ஃபேனுக்கு தான் பார்ப்பேன். ஃபேனுக்கு இடம் இருந்தால் கப்புன்னு போய் உட்காந்துருவேன். அது மாதிரி. ஆனால் இங்கே பார்த்தா எல்லா ஃபேனும் ஓடுச்சுங்க அந்த ஹால் ஃபுல்லாக. அது நான் ரொம்ப ரசித்தேன். ஏன்னா சில பேர் ஃபேன் இல்லாமல் இப்படி விசிறி எடுத்து விசிறுவாங்க, சட்டை அப்படி இப்படின்னுவாங்க. அதெல்லாம் எல்லா ஃபேனும் வச்சு நீட்டாக இருந்தது. ரொம்ப அருமையாக பண்ணார், ப்ரோக்ராம் நல்லா பண்ணார். அந்த அவங்களுடைய மருமகளையும் பார்த்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தேன். சீக்கிரமாக பையனோ பொண்ணோ சீக்கிரம் அவருக்கு வேலை கொடு உங்கள் தாத்தாவுக்கு, அதான் உங்கள் மாமனாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்டலாக அப்படியே ஜாலியாக பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. அதுதான் விஷயம். இதை மாதிரி இருந்ததுன்னா பரவாயில்ல. சில கல்யாணத்தில் போனால் பாதி பாதி இங்கே வந்து ஒன்றுமே கிடையாது. அதாவது ஐஸ்கிரீம் அது இதுன்னு போட்டு பாதி வேஸ்ட் பண்ணுவாங்க. பீடா அது இது போகிறோமா இந்த 5 வகை சாதம் சாப்பாடு சாப்பிட்டு திருப்தியாக இருந்தது. வரும்போது அவங்கள கிஃப்ட் ஒன்று கொடுத்தாங்க. நம்மளும் போகும்போது சும்மா வெறும் கையெல்லாம் போகக்கூடாது கிஃப்ட்டு. இப்போலாம் எந்த ஃபங்க்ஷன் போனால் நம்ம ஏதாவது மொழி எழுதணுங்க, அது மாதிரி காலமாயிடுச்சு. முன்னெல்லாம் சீமந்தம் எழுத மாட்டாங்க, ஞாபகம் இருக்குங்களா? சீமந்தம் எழுத மாட்டான், ஏஜ் அட்டன் பண்ணால் எழுத மாட்டாங்க, நிச்சயதார்த்தம் போனால் எழுத மாட்டாங்க. இதெல்லாம் நிச்சயதார்த்தம் தானே, போய் அவன் டேட் சொல்ல போகிறான், அதுக்கு போய் நம்ம சாப்பிட்டு வர போகணும். இப்போ அதுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு எழுத மாட்டான். இருந்தாலும் ஒரு இதுக்காக, ஏன்னா ஒருத்தர் கல்யாணத்துக்குலாம் நிறைய செலவாகும், அதுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு போனால் ஏதோ நம்மளால் முடிஞ்சது கவரில் வச்சு இந்தாப்பா சும்மா வச்சுக்கோ அட்வான்ஸாக அப்படின்னு ஏதோ ஒன்று கொடுத்துருவோம். வெறும் கையில் போகிறதோட இது மாதிரி எடுத்துகிட்டு போய் கொடுத்தா நல்லது கேட்டால். அது மாதிரி தான், வேறு ஒன்றும் இல்லை. சும்மா இங்கே போயிட்டு வந்தேன், கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. சாப்பாடு ஏ கிளாஸுங்க, ரொம்ப சிம்பிள் அண்ட் பெஸ்ட், நல்லா இருந்தது. இது மாதிரி தானே நல்லாயிருக்கும், வேஸ்ட் இல்லாமல் சாப்பிட்லாம். ஓகே, சும்மா அது சொல்லணும்னு, ஏன்னா அவன்கிட்ட சொல்லிட்டேன், நம்மளும் இதுலேயும் சொல்லிட்டேன் நான். ஏன்னா சில பேர் ஏன்னா ஃபங்க்ஷன் வச்சுட்டு கச்சா முச்சான்னு அவன் சமையல் கேட்ரிங்காக நமக்கு விலை ஏற்றுறதுக்கு என்னானோ சொல்லி விடுவார். ஸ்வீட்டில் 4 போடுங்க, தோசை போடுங்க, இட்லி போடுங்க, ஊத்தாப்பம் போடுங்க, இடியாப்பம் போடுங்கன்னு. அதெல்லாம் எந்த கதையும் வேணாங்க. இட்லினா இட்லி, பொங்கல், டிஃபனில் கூட போகிறாங்க, இட்லி பொங்கல் வடை சட்னி சாம்பார் வைங்களேன், அதுவே போதும். அதில் போய் தோசை பூரி இடியாப்பம் அதுன்னு போனால் பாதிக்கு பாதி வேஸ்ட் ஆகிடும். அதான் ஏன்னா நான் ஒரு பண்ணியிருக்கேன் கல்யாணத்தில், ஏன் தப்புலாம் பண்ணியிருக்கேன், அப்போல்லாம் தெரியாது. ஏன்னா இத்தனை வெரைட்டி அத்தனை வெரைட்டி நம்மளை ஏற்றி விடுவாங்க. நம்ம அந்த டென்ஷனில் இருப்போம், நல்லபடியாக முடியுமான்ற இதில் போவோம். அவர் பாட்டு ஏற்றி விடுவார், சார் 38 வகை வைங்க நல்லாயிருக்கும், இலை ஃபுல்லாக இருந்ததுன்னா அது கலராக இருக்கும் அப்படி இப்படின்னு. ஆனால் அவ்வளோ சாப்பிடக்கூடிய இது கிடையாது, பாதி பாதி போயிடும் வேஸ்ட்டாக தான். இன்றைக்கி நல்லா இருந்தது அதான். ஓகே, சும்மா ஏதோ பேசலான்னு நீங்களும் அம்மா போயிட்டு உங்கள் அனுபவம் என்னன்னா சொல்லுங்கள். ஓகே, பாய்.